Hi guys, welcome back our channel SJK Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்னைக்கு நடந்த மண்டே நைட் ரால என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் அந்த வீடியோவில் ஹைலைட்ஸாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு முதன் முதலாக ஏதாவது நண்பர்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான wrestling news and content உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ரா ஸ்டார்ட் பண்ணோடனே ஜே உசோ தான் பார்த்தீங்கன்னா ஷோவை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்படியே ஃபேன்ஸ் மத்தியில இருந்து உள்ளே வந்து ஒரு பயங்கரமான என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வர்றாரு. ஸோ ரிங்குக்குள்ளே வந்து என்னத்தை பற்றி பேசுவார் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும். அவர் பார்த்தீங்கன்னா மணி இன் த பேங்கில் குவாலிஃபை ஆகியிருக்காரு. ஸோ அவரோட மணி இன் த பேங்குக்கான ஒரு ஹைப்பை பார்த்தீங்கன்னா ஏற்றிட்டு இருப்பார். உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளோட சாட் கேபிள் உள்ள வருவார். ஸோ நீ என்ன மணி இன் த பேங்கை வின் பண்ண போறியா? நான் தான் ஜெயிக்க போகிறேன், நான் பார்த்தீங்கன்னா ஒரு மிராக்கல். ஸோ அப்படி அவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசிகிட்டு இருப்பார். ஸோ உடனே ஜே உசோ பார்த்தீங்கன்னா நீ எங்கடா ஜெயிக்க போகிற, ஒன்றா வந்து ஒயிட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஜெயிக்க விட்டுருவாங்களா அப்படிங்கிற மாரி அவர் பார்த்தீங்கன்னா ஒயிட் சிக்ஸ் அவரை தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறத பற்றி பேசுவார். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா கோபப்பட்டு அவங்களுக்குள்ள சின்ன ப்ரால் ஆகும். ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுருவாங்க. ஸோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம சாட் கேபிள் ரிங் விட்டு அப்படியே வெளியே போவார். தப்பிக்கலான்னு பார்ப்பார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எஸ் ஒயிட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துடுவாங்க. ஸோ ஒயிட் சிக்ஸ் வந்தோன்னா ஸோ நம்ம சாட் கேபிள் அப்படியே பைய பயந்து பயந்து அப்படியே வெளியே போயிடுவார். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நிக்கி கிராஸ் பார்த்தீங்கன்னா மைக்கு கோல்ட ஏதோ ஒரு டேப்பர் கிராடரை போன வாரம் கொடுத்துட்டு போன மாரி ஸோ அதே செக்மெண்ட்டாக காணிக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேவியர் வுட்ஸ் விசஸ் கேரியன் கிராஸ்க்கான அந்த ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மேட்சை பற்றி சொன்னோன்னா ஒரு நல்ல மேட்ச். ரொம்ப நாள் அவங்களுக்கான அந்த பேக் ஸ்டேஜில் சில ஃபியூட் இருந்ததுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் நம்ம சேவியர் ரூட்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் எப்போ மாரி ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருந்தாரு. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா நம்ம கேரியன் கிராஸோட பெர்ஃபார்மன்ஸ் தான். ஸோ அவர் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் வேறு லெவலில் கொண்டு போகிறாரு. அவரோட ஃபேக்ஷன் லீடரு அப்படிங்கிறதுனால உண்மையில ஒரு நல்ல தாறுமாறான ஒரு ஹைப்பில் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் எடுத்துகிட்டு போகிறாரு. ஸோ சேவியர் ரூட்ஸுக்கு உதவி பண்ணுறது கோஃபி நிற்கிறாரு. சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபைனல் டெஸ்டமெண்ட் இருக்கிறாங்க. ஸோ எல்லாம் தான் பார்த்தாலும் ஃபைனலாக இந்த மேட்ச்சில் ஷாக்கிங்காக, ரொம்ப ஷாக்கிங்காக சேவியர் ரூட்ஸ் இந்த மேட்ச் வின் பண்ணுறாரு. உடனே அந்த இடத்துல அந்த ஃபைனல் டெஸ்டமெண்ட் முழுசும் போய் அந்த நியூ டேவை பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி இது பண்ணுற மாரி காமிப்பாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல ப்ரூட்டலாக பார்த்தீங்கன்னா கேரியன் கிராஸ் கோஃபி கிங்ஸ்டனோட கையை பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப அடிச்சு இன்ஜுரி பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதாவது பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட்டாயும் நம்ம இவர் டாமினிக் மிஸ்டீரியும் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ உடனே அப்படியே பேசிட்டு ரூமுக்குள்ளே வர நேரம் ரொம்ப ஷாக்கிங்காக பார்த்தீங்கன்னா லிவ் மார்கனும் நம்ம கர்லிட்டோ அண்டு ஃபின் பாலர் பார்த்தீங்கன்னா ஜேடி மெக்டோனெல்லாம் வீடியோ கேம் பேக்ஸ் இது விளையாடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ உடனே நம்ம லிவ் மார்கன் டேமியனை கண்டோன்னா ஸோ டாமினிக்கு எனக்கு இன்றைக்கி மேட்ச் இருக்குது, ஸோ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். ஸோ நிறைய ஸ்டோரி இருக்குது. நம்ம அப்டேட்லாம் நீங்கள் பாருங்கள், ஏன்னா இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. உடனே நம்மளுடைய டேமியன் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபின் பாலரை கூப்பிட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்த பேசுகிற மாதிரி காணிக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சலீனா வேகாட்ட பேக் சைடில் இன்டர்வியூ எடுக்கிறது மாதிரியான ஒரு விஷயத்தை காணிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல மேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. சலீனா வேகா விசஸ் லிவ் மார்கனுக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செக்மெண்ட் என்ட்ரன்ஸை கொடுக்குறாங்க. உடனே லிவ் மார்கன் உள்ள வந்துருவாங்க. இன்னைக்கு லிவ் மார்கன் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சூப்பராகவே இருந்துருங்க. பார்க்கறதுக்கு கொஞ்சம் அந்த க்யூட்னஸ் அது குழந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எஸ், அவங்களுக்கான டைட்டில் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மேட்சை பற்றி சொல்லணும்னா உண்மையிலே நல்லா இருக்குது. வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ ஒரு என்னதான் ஒரு நல்ல மேட்சாக இருந்தாலும் சரி, ஒரு மொக்க மேட்சாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு நல்ல ஸ்டோரி டெல்லிங் இருக்கணும். ஸோ அது பார்த்தீங்கன்னா இதுக்கு இருக்கிறதுனாலே பார்த்தீங்கன்னா மேட்சும் சூப்பராகவே இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது. ஸோ குறுக்கலே பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் பார்த்தீங்கன்னா உதவி பண்ணுறதுக்கு வந்துடுவார். உடனே ரே மிஸ்டீரியோவும் ரிங்குக்குள்ளே வந்துடுவார். ஸோ இவங்க ரெண்டாயிரம் மாறி மாறி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணி இந்த மாதிரி பண்ணுவார். ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா ஒரு சேரை தூக்கி உள்ளே போட்டுருவாரு. ஸோ அதை தூக்கி நான் அடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி செலினாவாக தூக்கி அவர்கிட்ட கொடுக்க நேரம். ஸோ அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம லிவ் மார்கன் அவங்கள க்ளீனாக பீட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வின் பண்ணிடுவாங்க. ஸோ வின் பண்ணதோட பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் டாமினிக் கண்டுட மாட்டார், லிவ் மார்கன் ரொம்ப thanks, நீ எனக்கு உதவி பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த மேட்ச்சில் அந்த ரிங்கை விட்டு போகிறது மாதிரியான ஒரு விஷயத்தை காணிக்கிறாங்க. உடனே அந்த இன்டர்வியூர்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம லிவ் மார்கன் ஸோ நான் ரொம்ப லக்கி அப்படிங்கிற மாதிரி அப்படி அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல நம்ம செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் இருந்து ரிங்குக்குள்ளே வந்துட்டு இருப்பார். எஸ், இப்போ பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸ் சொன்ன டைமு. ஸோ அவர் பேசுவார், மணி இன் த பேங்கில் அவருக்கான வேர்ல்டு டைட்டில் மேட்ச் இருக்குது. ஸோ அதை பற்றி வேறு லெவலில் ஹைப் ஏற்றிக்கிட்டே இருப்பார். ஸோ உடனே குறுக்கால பார்த்தீங்கன்னா நம்ம டேமியன் பிரிஸ்டும் இந்த ஃபின் பாலர் உள்ள வந்துடுவார். ஸோ ஃபின் பாலர் வந்து நம்ம டேமியனுக்கு வேறு லெவலில் சொம்பு தூக்கிட்டு இருப்பார். ஸோ ஆனால் நம்ம செத்து அதையும் கழுவி கழுவி தான் ஊற்றுவார். உடனே அந்த இடத்துல டேமியன் உள்ளே வந்துடுவார். ஸோ உள்ளேருந்து ஃபின் பாலர் சடனாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செத்ராலன்ஸை அட்டாக் பண்ணுவார். ஸோ உடனே அதை தடுக்கிறதுக்கு நம்ம டேமியன் இது பண்ணுவார். ஸோ அதே மீறி இவர் அட்டாக் பண்ண போனார், நம்ம இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக அடிச்சு விடுவாங்க. ஸோ உடனே டேமியன் நம்ம இவரை காப்பாற்றுறதுக்கு நம்ம செத்ராலன்ஸை அடிச்சு போட்டுருவார் டேமியன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் அடிச்சு போட்டு வெளியே அப்படியே போயிட்டே இருப்பாங்க. ஸோ அடுத்ததாக உமன்ஸுக்கான மணி இந்த பேங்குக்கான குவாலிஃபிகேஷன் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் நான் சொல்லாத நீ கேட்கணும்டா, இல்லைன்னா இப்படி தான் அடி வாங்க சாவ அப்படிங்கிற மாதிரி டேமேஜ் சொல்லிட்டு இருப்பார். ஸோ உடனே அடுத்து ஜோய் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் பண்ணுவாங்க. அடுத்தது நம்ம அந்த என்எக்ஸ்டியில் அவங்க பேர் தெரியாதுல்ல, ஸோ அவங்க என்ட்ரன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மேட்ச் ஓரளவு டீசெண்டான மேட்ச் தான். ஸோ ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த மேட்ச்சை ஜோய் ஸ்டாக் வின் பண்ணி இந்த மேட்ச்சில் அவங்க மணி இன் த பேங்குக்கு குவாலிஃபை ஆயிடுவாங்க. ஸோ அடுத்ததை நம்ம நிக்கி கிராஸ் கொடுத்த அந்த பிளேயரோ இதை போட்டு பார்க்க நேரம் எஸ் போனால் வர மாதிரி அந்த ஒரு வீடியோ பேக்கேஜையும் காணிக்கிறாங்க. ஸோ இதில் பெருசாக ஒன்றும் கிடையாது. ஸோ வழக்கம் போல தான். ஸோ அடுத்தது ஓட்டிஸ்ட்டு நம்ம சாட் கபிள் பார்த்தீங்கன்னா சமரசம் பேசுகிற மாதிரி காணிப்பாங்க. ஸோ ஆனால் நம்ம ஓட்டிஸ் அதெல்லாம் கேட்க மாட்டார். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை காணிப்பாங்க. உடனே அந்த இடத்துல நம்மளுடைய ரே மிஸ்டீரியோ விசஸ் டாமினிக் மிஸ்டீரியோக்கான மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மேட்ச் உண்மையிலே வேறு லெவல் எதிர்பார்ப்பு தான். ஸோ அப்பா மகனுக்குள்ளே நடக்குது. ஸோ கொஞ்சம் எப்படி நம்ம ட்ராமாஸ் பார்க்கலாங்கிற மாதிரி பார்த்தோம். ஸோ இந்த மேட்ச்சில் நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ வேறு லெவல் அவரோட ஹீல் டர்ன் தனத்தை காணிப்பாங்க. ஸோ இந்த மேட்ச்சுக்கு நடுவில் நம்ம லீவ் மார்கன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இன்டர்ஃபரன்ஸ் ஆவாங்க. ஸோ உடனே இல்லை இவங்க ரேக்கு உதவி பண்ணதுக்கு சலினாவாக உள்ள வந்துடுவாங்க. ஸோ சலினாவையும் அவங்களாம் பயங்கரமாக பேக் அதுலேருந்து தசை திருப்பி திருப்பி. ஸோ நான் இந்த மேட்ச்சை ஷாக்கிங்காக பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ தான் இந்த மேட்ச்சை வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். ஆனால் லீவ் மார்கன் என்ன தான் உதவி பண்ண வந்தாலும் ஸோ அதுவே நம்ம டாமினிக்கு கேடாக முடிஞ்சு. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா ரே மிஸ்டீரியோட்ட க்ளீனாக தோற்றுருவார். ஸோ இந்த மேட்சோட வின்னராக பார்த்தீங்கன்னா நம்ம ரே மிஸ்டீரியோ ஆயிடுவார். ஆனால் இதில் ஒரு மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதாவது ரே மிஸ்டீரியோ அந்த மேட்சுக்கு நடுவில் தள்ளி விட நேரம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கால் லீவ் மார்கன்ற டாமினிக் மேலே விழுந்துருப்பாங்களா? ஸோ அந்த மாரி பார்த்தீங்கன்னா இந்த விட டாமினிக் அவங்க மேலே விழுந்துருப்பாங்க. அதுலேயே ஒரு ரொமான்ஸ் நடக்கக்கூடியது. பட் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே தடுத்துருவாங்க. ஸோ அடுத்ததாக இப்போ சாமி சேனோட டைம். எஸ், சாமி சேன் பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வர்றாரு. ஸோ மக்கள் உடனே ஆரவாரம் பண்ணுவாங்க. உடனே மைக் எடுத்து பேச ஆரம்பிச்சிருவாரு. நம்ம இவர் பிரான் பிரேக்கரை பற்றி அவங்களுக்கான அந்த ஒரு ஃபியூடை பற்றி பேசுவார். ஸோ உடனே அந்த இடத்துல நம்ம உல்ஃபு இவர் வந்துடுவார், பிரான் பிரேக்கர். ஸோ அவங்க வந்து ரெண்டாயிரம் ப்ரோமோ பேசிகிட்டு இருப்பாங்க. நான் பார்த்தீங்கன்னா நியூ இன்டர் கண்டினென்டல் சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாரி. ஸோ அதை கலாய்ச்சிட்டே இருப்பார் சாமி சேனும். கடுப்பான நம்ம பிரான் பிரேக்கர் அவரை பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஸ்பியரை போட்டு தள்ளிடுவார். ஸோ அதோட முடியுமாங்கிற மாதிரி தான். ஸோ உடனே குறுக்கெல்லாம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவர் ஓடி வருவார். அதெல்லாம் கொஞ்சம் பேடாஸாகவே இருந்துச்சு. ஸோ ரெண்டாவது நேரமாக அவங்களுக்கான ஒரு ப்ரால் நடக்கும். ஸோ எஸ், ஃபஸ்ட்டு ஸ்பியர் வாங்கி யாரும் தப்பிக்கலை. ஸோ ஆனால் இந்த இடம் சாமிக்கு பார்த்தீங்கன்னா அதை கவுண்டர் பண்ணியிருப்பார். ஆனாலும் அதையும் தடுத்து நம்ம பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா அவர் ஸ்பியரை போட்டு அந்த சாம்பியன்ஷிப்பை தூக்கி அனுப்பார். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ பேக்கேஜை பார்த்தீங்கன்னா காமிப்பாங்க. அதாவது போன வாரம் பார்த்தீங்கன்னா பால் ஹேமனை பார்த்தீங்கன்னா நம்ம பிளட் லைன் அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு இது செக்மெண்ட்டுக்கு மட்டுமே 60 மில்லியன் பார்த்தீங்கன்னா வியூஸ் போயிருக்கான். ஸோ அதை பார்த்தீங்கன்னா காமிச்சிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் அந்த உமன் ரெஸ்லர்ஸ்க்கான சில ப்ரால்ஸை பார்க்குறோம். ஸோ அதில் எப்போ மாதிரி தான். ஸோ அது யார் யார் அடிக்கிறாங்கன்னே ஒன்றும் ஒரு மண்ணங்கட்டியும் தெரியல. ஸோ ஃபைட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அடுத்ததாக மெயின் ஈவெண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. Ilja Dragunov versus Drew McIntyre versus ஷேமஸ்க்கான match. So ஆனால் இதை பற்றி நம்ம சொல்லதுக்கு என்னென்னா, ஸோ இவங்க மூணு பேரோட மேட்ச் இன்னைக்கு நடக்குது அப்படிங்கிற உடனே இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேங்கராக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ ஆனால் மற்ற ரெஸ்லர்ஸ் எல்லாம் ஃபைட் பண்ணால் நம்ம அப்படி அந்த மேட்சை பற்றி நம்ம பேச மாட்டோம். ஸோ இப்படி நடக்குதுங்கிற மாரி. ஸோ ஆனால் இவங்கள இந்த ரெஸ்லர்ஸ்க்கோட குவாலிட்டி இதுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. ஸோ இவங்களுக்கெல்லாம் மேட்ச் நடந்துச்சுன்னா இந்த மேட்ச் இப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். அதை பார்த்தீங்கன்னா இவங்க பூர்த்தி செய்வாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ரெஸ்லர்ஸ் தான் இவங்க. ஸோ எந்த லெவலில் நம்ம பயங்கர எதிர்பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சோமோ, ஸோ அதோட வேறு லெவல் குவாலிட்டியாக அந்த மேட்ச் போகுது. ஸோ மூணு பேருமே வேறு லெவலில் அந்த பேங்கராக கொடுக்குறாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் நம்மளுக்கு தெரியும், ஸ்டோரி டெல்லிங்கெல்லாம் வச்சு பார்க்க நேரம் நம்ம ட்ரூ மெக்கின்டயர் தான் இந்த மேட்ச்சை பற்றி தான் வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாரி. ஸோ அவர் அந்த மணி இன் த பேங்க் ஜெயிப்பாருன்னதோ, ஸோ அது வரைக்கும் அந்த குவாலிஃபைல அவர் இருப்பார் அப்படிங்கிற மாரி எதிர்பார்த்தோம். ஸோ ஃபைனலாக அதுதான் நடந்துச்சு. ஸோ ட்ரூ மெக்கின்டயர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் க்ளீனாக நம்ம ஷேமஸை பீட் பண்ணி, ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இந்த மணி இன் த பேங்க்கில் பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆகிட்டார். ஸோ அதுக்கப்புறமா சிஎம் பங்கை பற்றி சில ப்ரோமோஸ் எல்லாம் பேசுவார். ஸோ அந்த போன தடவை அவர் அட்டாக் பண்ணி போட்டு அந்த பேண்டை பார்த்தீங்கன்னா கையில் போட்டார்லாம். ஸோ அதையும் அடுத்து, ஸோ நம்ம நானும் மணி இன் த பேங்க்கில் இருக்கிறேன்டா, ஸோ அந்த பேண்டை போட்டு அவர் பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் பண்ணி, ஸோ அதோட இந்த வாரம் நடந்த ரா பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ இந்த வாரம் ரா பார்த்தீங்கன்னா உண்மையிலே வேறு லெவல் அல்டிமேட்டு தாறுமாறாகவே இருந்துச்சு. ஸோ இந்த வாரம் நடந்த ரால உங்களுக்கு எந்த செக்மெண்ட், எந்த மேட்ச்சு பிடிச்சிருந்துச்சு, ஸோ உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் எதுனாலும் இந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ மேக்ஸிமம் நம்ம இன்னொரு தடவை வச்சு பார்க்கணும். ஸோ அதை நம்ம புற பார்த்துடலாம். ஸோ அதை நான் அப்டேட் வீடியோவில் ஒருத்தனை பற்றி சொல்லணும். ஸோ நான் அதை சொல்கிறேன்.